அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் அல் Quran இலே ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்லுகின்ற அழகான ஒரு வழிகாட்டல் என்ன தெரியுமா? பெற்றோருடைய கண்காணிப்பிலே வளர்ந்து சிறுபராயத்தில் தான் நினைத்த மாதிரி வளர்ந்து இப்படியே வாழ்க்கையை நடாத்துகின்ற மனிதன் தனக்குன்னு ஒரு முதிர்ச்சி பருவம் வந்த பிறகு அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிற ஒரு மெத்தட் அல்லாஹ் சொல்லித்தாரான். என்ன தெரியுமா? ரப்பனா அவுசிஅனி ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்தா. எப்படி தெரியுமா அந்த துவா கேட்க சொல்றான்? தனக்குண்டு விளப்பம் வந்து, தனக்குண்டு சிந்திக்கிற பருவம் வந்து, தான் இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு நினைக்கிற பருவத்துல கேட்க வேண்டிய துவாவாம். அல்லாஹ் சொல்றான், ரப்பி என் இறைவா, அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய, எனக்கு நீ செஞ்ச அருள்களுக்கு நன்றி செலுத்துகிற பாக்கியத்தை தந்துரு. வஅலா வாலிதைய, என் உம்மா வாப்பாவுக்கு நீ செஞ்ச அருளுக்கு நன்றி செலுத்துகிற பாக்கியத்தை தந்துரு. வஅன் அமல சாலிஹன், நல்ல அமல் செய்கிற பாக்கியத்தை எனக்கு தந்துரு. நீ விரும்புகின்ற நல்ல அமல்கள் செய்கிற பாக்கியத்தை எனக்கு தந்துரு. வ அத்ஹில்னி பிரஹ்மதிக ஃபி இபாதிக சாலிஹீன், உன் ரஹ்மத்தை கொண்டு சாலிஹான உன்னுடைய சாலிஹான அடியார்களோடு என்னையும் சேர்த்து விடுன்னு துஆ கேட்க சொல்றான். அன்பார்ந்தவர்களே, இதெல்லாம் ஒரு மனிதன் கொள்கை உறுதிக்காக கேட்க வேண்டிய துஆ. தனக்கு அல்லாஹ் தந்த நிஅமத்துக்களுக்கு சரியான முறையில் நன்றி செலுத்தி கொண்டு ஈமானோடு இஸ்லாத்தோடு சாலிஹான அமலோடு வாழ்வதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ்ட்ட கேட்குவதற்கு சொல்லித் தருகின்ற துஆ பாடமாக்கிக்கங்க. ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்தா வ அஸ்லிஹ் லி வ அத்ஹில்னி ஃபீ ரஹ்மதிக பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன். கட்டாயம் பாடமாக்குங்க சகோதரர்களே. இறைவா, எனக்கு நீ செய்த நிஅமத்துகளுக்கும் என்னுடைய பெற்றோருக்கு நீ செய்த நிஅமத்துகளுக்கும் நன்றி செலுத்துகிற பாக்கியத்தை தந்துவிடு. வான் அமல சாலிஹன் தர்தா, நீ விரும்புகின்ற நல்ல அமல்கள் செய்கிற பாக்கியத்தை தந்துரு. வ அத்ஹில்னி பிரஹ்மதிக ஃபி இபாதிக சாலிஹீன், உன்னுடைய நல்ல அடியார்கள்ல சேர்ந்திருக்கிற பாக்கியத்தை தந்துருன்னு துஆ கேட்க சொல்றான். இதெல்லாம் ரெண்டு இடங்கள் அல்லாஹ் சொல்லி தருகிறான். ஒன்று இருபத்தி ஏழாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம், நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனம். அன்பார்ந்தவர்களே, பதினஞ்சாவது வசனத்துல இன்னும் கொஞ்சம் கூட்டி சொல்லி தருகிறான் அல்லாஹ். வ அன் அமல சாலிஹன் தர்தா, நீ விரும்புகின்ற நல்ல அமல்களை செய்கிற பாக்கியத்தை தா என்று கேட்பதோடு வ அஸ்லிஹ் லி ஃபீ ஃபீ துர்ரியத்தி, என்னுடைய சந்ததிகளோட விஷயத்துல எனக்கு எல்லா விடயங்களையும் சீர்திருத்தி தந்துடு. இன்னி துபுத்து இலைக்க, நான் உன் பக்கம் பாவமீழ்ச்சி பெற்று மீளுகின்றேன். வ இன்னி மினல் முஸ்லிமீன், நான் உனக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்ய சொல்லித் தருகிறான். எனவே சகோதரர்களே, இன்றைக்கு மனித சமூகம் தான் நினைத்த பிரகாரம் வாழுகின்ற காலம், தான் நினைத்ததையெல்லாம் செய்துவிட்டு நல்ல மலுதானே செய்கிறோம் என்று சொல்லுகின்ற காலம். இந்த காலத்துல எல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியுமா துஆ கேட்க சொல்றான்? நல்லமல்ன்ற அர்த்தம் அல்ல. எப்படி அல்லாஹ் கேட்க சொல்றான் தெரியுமா? நீ விரும்புகின்ற நீ விரும்புகின்ற அமல் செய்யற பாக்கியத்தை தாண்டு துஆ கேட்க சொல்றான். வான் அமல சாலிஹன் தர்தா, நீ விரும்புகிற அமல் செய்யற பாக்கியத்தை தான். இதுதான் அல்லாஹ்ட்ட கேட்கணும் சகோதரர்களே. நானும் நீங்களும் நல்லதுன்னு நினைச்சதை செஞ்சு சுவர்க்கம் போகலாம். நானும் நீங்களும் எங்கட ஊர் மக்களும் நல்லதுன்னு நினைச்சதை செஞ்சு சுவர்க்கம் போகலாம். அல்லாஹ் விரும்புற நல்ல அமலை செஞ்சு சுவர்க்கம் போகணும். அதைத்தான் அல்லாஹ் கேட்க சொல்கிறான். பித்அத்துகளும் அனாச்சாரங்களும் நிறைந்திருக்கின்ற இந்த காலத்துல எங்களுடைய அமல் சீர்பெற வேண்டுமா? எங்களுடைய அமல் சீர்திருந்த வேண்டுமா? அல்லாஹ்ட்ட அந்த துஆவை கேட்கணும். வான் அமல சாலிஹன் தர்தா, இறைவா நீ விரும்புகின்ற சாலிஹான அமல் செய்கிற பாக்கியத்தை தாண்டு நானும் நீங்களும் அதிகமாக எங்களுடைய கொள்கை உறுதிக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.